அந்த முகத்தை பார்க்கும்போது எங்க அம்மா இறந்து எனக்கு வாக்கு கொடுத்த, என் கையில கொடுத்த வாக்கு தான் அந்த முகத்தை நான் பார்த்தேன். நான் அவங்களும் இன்னைக்கு அதே மாதிரி தான் என்னைய என்ன மாதிரி எங்க தாய் இருந்தா என்ன எப்படி கவனிச்சுக்குவாளோ அதே மாதிரி தான். நான் வீட்டுக்கு வந்தா அப்பா எனக்கு உடனடியாக உடனே சாப்பாடு வரும்.
ஃப்ராங்க்லி நினச்சேன் நம்ம ஏரியா தான்டா.
லேசாக இருமிட்டா போதும் எனக்கு தண்ணி வந்துடும். கை கால் நைட் ஆனால் நான் படுத்துட்டேன்னா எனக்கு கை கால் அமுக்கி விடுவாங்க. ஏதாவது லேசாக இருமல் கோல்டுனா போதும் உடனே மாத்திரை பிச்சு எடுத்து கொடுக்கறதுல இருந்து, அதாவது பிள்ளை என் அப்பா கிட்ட வந்து பேசுறதுனால சம்சாரத்துக்கு கோபம் வரும்னு சொல்லுவாங்க. அது எங்க வீட்டில் அடிக்கடி நடக்கும், அடிக்கடி நடக்கும். எங்க என் சம்சாரம் சொல்லுவாங்க அவங்ககிட்ட, ஐயோ எங்க அப்பாட்ட நீ என்னம்மா பேசுற தூரமாம்மா அப்படின்னு இவங்க பேசுவாங்க.
அப்பா பொண்ணுன்னா இப்படி இருக்கணும். சார் வேற லெவலில் இருக்குது.
பைக்லலாம் போனால் நான் அப்பா கூட உட்காந்து போகணுன்னு ஆசைப்படுவேன்.
அப்படி 10 டைம் பார்த்தாலுமே மறுபடியும் பார்க்கணுங்கிற அளவுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குல்ல, நல்லா இருக்கு.
அப்பா கூட நான் தான் வருவேன், நீ தம்பி கூட பைக்கில் வா அப்படின்னுவாங்க. நம்ம.
சுற்றி சுற்றி பாருங்களேன், தட்டார் மடம் நம்ம சாத்தான்குளம் ஏரியா. சுற்றி சுற்றி இந்த வீடியோவை என் ஃப்ரெண்டு தான் எனக்கு சஜஷன் பண்ணி அனுப்பிச்சி விட்டாரு. உங்கள் ஏரியா மாதிரி தான் தெரியுதுன்னு. நம்ம ஏரியான்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் சாத்தான்குளம் பக்கத்தில் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. வேறு லெவல் ஸ்பீச், இந்த பொண்ணோட ஸ்பீச்சும் சரி, அந்த ஐயா அதுக்கு மேலே தெறிக்க விட்றாரு. சார் what family. அந்த அம்மா மட்டும்தான் மிஸ்ஸிங். பட் அம்மாவுக்கு அவ்வளோ பயப்படுறாங்க. நல்லா இருக்கு.